அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம் நான் சுப்பிரமணியன் ருட்சா போயிட்டேன் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு மஞ்சள் விவசாயி நம்மளுக்கு மஞ்சள் செடி போட்டோ அனுப்பிச்சிருந்தாரு அதை நீங்களே பாருங்களேன் இப்ப இதுல வந்து முழுவதும் பாத்தீங்கன்னா ஒரு மா ஒரு விதமான கருகல் நோய் வந்து வந்திருக்கு ஆங்கிலத்துல லீஃப் பிளைட்டுன்னு சொல்லுவோம் அதே இது மஞ்சள்ல வரப்ப லீஃப் பிளாச்சிங்ன்னு சொல்லுவோம் ஏன்னா ஸ்கார்ச்சிங் அதாவது சூரிய வெளிச்சம் பட்டா ஒரு மாதிரி தீய தீரிஞ்ச தீஞ்ச மாதிரி வரும் அப்ப அந்த பிளைட்டு பிளஸ் ஸ்கார்ச்சிங் சேர்த்து பிளாட்சிங்னு சொல்றாங்க ஒரு வகையான கருகள் தான் இந்த சிம்டம் வந்து எப்படி வரும்னா ஆரம்பத்தில் புள்ளி புள்ளியாக இலைக்கு மேலேயும் இலைக்கு கீழேயும் அறிகுறிகள் தெரியும் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் ஆகும் ஒன்றோட ஒன்றும் சேரும் மாதிரி பார்த்தீங்கன்னா நரம்பு இருக்கிற பகுதியில் மொத்தமாக ஒன்றா சேர்ந்து ஒரு வடிவமே இல்லாமல் ஒரு கருகளாக வந்து மாறிடும் இதனால ஒளிச்சேர்க்கை நடக்காது அதனால நம்மளுக்கு வந்து மகசூல் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும் இது வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்க அனைத்து மஞ்சள் விவசாயிக்கும் பெரிய பிரச்சனை இதுக்கு என்னதான் சார் ஒரு முழுமையான தீர்வு நாங்களும் என்னென்னமோ ரசாயனம் அடிச்சுட்டோம் கேட்கல அப்படின்னாக்க நம்ம பயோடெக்ல பிட்டிலிட்டி அப்படின்னு பயோபெட் ஃபங்கிசைடு கன்சார்ஷியா இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணுற மாதிரி கிழங்கு நேர்த்தி பண்ணணும் இதுக்காகவே ஐம்பது கிராம் பேக்கெட்டு விட்டுருக்கோம் இது வந்து ரெண்டு பேக்கெட்டு வாங்கிக்கணும் ஒரு ஐம்பது இல்லை நூறு லிட்டர் தண்ணியில ரெண்டு நைட்டு நல்லா ஊற வச்சுக்கப்புறம் கிழங்குகளை தூக்கி அதில் நல்லா ஊற வச்சு ஊற வச்சு இல்லை முக்கி முக்கி நினச்சி நினச்சி நீங்கள் கொண்டு போய் நடவு பண்ணலாம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சாலும் ஒரு நைட்டு ஊற வச்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது ஒன்று ரெண்டாவது பந்திருச்சு இந்த லீவ் லீவ்லாட்சி என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க அதே இது கால் கிலோ பாக்கெட்டு இது ரெண்டு டோஸ் கொடுக்கணும் ஏக்கருக்கு ஒரு டோஸுக்கு ரெண்டு ரெண்டு பேக்கெட் கொடுக்கணும் முதல் டோஸ் வந்து நீங்க வந்து ஸ்ப்ரே பண்ணணும் இரண்டாவது டோஸ் வந்து வேறு வழியா கொடுக்கணும் ஸ்ப்ரே பண்றப்போ நல்லா இலைக்கு மேலே இலைக்கு கீழே அடிக்கணும் ஏன்னா கீழேயும் வந்து இந்த அறிகுறிகள் இருக்கும் முக்கியமானது இதை வந்து குறைஞ்சது மூணு அல்லது நாலு நைட்டு நல்லா வந்து வெறும் தண்ணியில ஊற வச்சாலே போதுமானது வேர் சிகிச்சை அப்படின்னாக்க நீங்க உரத்தோட கலந்து போடலாம் இல்ல எருவோ இல்ல மணலோ கலந்து போடலாம் இல்ல நீங்க சொட்டு நீர் போட்டிருக்கீங்கன்னா அதுலயே கொடுக்கலாம் அப்ப இந்த மாதிரி நீங்க ஒரு கிழங்கு நேரத்தையும் இரண்டு முறை ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னாக்க உங்கள் மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கும் தெரிஞ்சிருச்சா அனைத்து மஞ்சள் விவசாயிகளுக்கும் நமது தாழ்மையான வேண்டுகோள் அனைவரும் நம்மளது பயோ பங்கிசேர் கஞ்சா சே வாங்கி மஞ்சள்ல பெரிய லாபம் அடையணும் மஞ்சள் மஞ்சளாகவே இருக்கட்டும் மேலும் தகவலுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஏழு ஐந்து மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஏழு இரண்டு ஒன்பது இரண்டு ஏழு எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்